சமுத்ராஸ்ரீ ரெடி? லெட்டர்ஸ் எடுத்து வைங்க. ஓ, வெரி குட். அடுத்த லெட்டர் எடுங்க. கியூ. கியூ எங்கே வரும் வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. கே. கே எங்கே வரும் வைங்க. அங்கே இல்லை, இங்கே வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. இஜெட். இஜெட் அது இங்கே வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. எக்ஸ். எக்ஸ் எங்கே வரும் வைங்க. எக்ஸு இங்கே வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. இ. இ எங்கே வரும்? வெரி குட். அடுத்தது எடுங்க. ஒய். ஒய் இங்கே வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. ஜே. ஜே எங்கே வரும்? இங்கே வைங்க. நேராக வைங்க. நேராக திருப்பி வைங்க. ம் கரெக்டாக வைங்க. நேராக இந்த பக்கம் திருப்பி வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. அது என்ன லெட்டர்? என். என் எங்கே வரும்? ஆ வைங்க. நேராக வைங்க. வெரி குட். அடுத்தது எடுங்க. யூ. யூ எங்கே வரும் வைங்க. இங்கே வைங்க. வெரி குட். அடுத்தது வைங்க. ஆர். ஆர் எங்கே வரும் பாருங்க. கியூ பக்கத்தில் வரும் ஆர். அங்கே இல்லை, அங்கே இல்லை. வெரி குட். அடுத்தது எடுங்க. பி. வெரி குட். அடுத்தது எடுங்க. பி. வெரி குட். அடுத்தது எடுங்க. ஏ. வெரி குட். அடுத்தது எடுங்க. எம். அது எம் எங்கே வரும்னு பார்த்து வைங்க. இங்கே வரும். கரெக்டாக நேராக திருப்பி வைங்க.
Very good. அடுத்தது எடுத்து வைங்க. எஸ். Very good. அடுத்தது எடுத்து வைங்க. நேராக வைங்க. சி சி அங்கல்ல, இங்கே வைங்க. Very good. அடுத்தது வைங்க. என்ன லெட்டர் அது? எஃப். ஆ, வைங்க. அடுத்தது எடுங்க. டி. டி எங்கே வரும் வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. டபிள்யூ. டபிள்யூ எங்கே வரும் வைங்க. இப்படி திருப்பி வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. வி. வி எங்கே வரும் பார்த்து வைங்க. அங்கே தான் கரெக்டாக திருப்பி வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. ஐ. Very good. அடுத்தது எடுங்க. டி. Very good. அடுத்தது எடுங்க. ஜி. ஜி எங்கே வரும் வைங்க. அங்கே தான் கரெக்டாக வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. எல். கரெக்டாக வைங்க. Very good. அடுத்தது எடுங்க. ஹெச். Very good. இப்போ ஒரு லெட்டராக சொல்லுங்கள். இது என்ன லெட்டர்?
A B C
இது D
D
E
E F
G
G
H.
H I J K K
சவுண்டாக சொல்லுங்கள். ம்.
L M O N O P Q
N R
R
S
S Y T
T U.
U
சவுண்டாக சொல்லுங்கள்.
U
V
V
W X Y Z.
W X Y Z.
Very good. Clap பண்ணுங்க சமுத்ராவுக்கு.